சொல் பொருள்: பிரசம் தேன். புடைத்தல் கோல் கொண்டு ஓச்சுதல். கொழுநன் கணவனுடைய வீடு. வரன் வறுமை. கொழுஞ்சோறு பெருஞ்செல்வம். உள்ளாள் நினையாள். மதுகை பெருமிதம். அரி நெற்கதிர். செரு வயல். யாணர் புது வருவாய். வட்டி பனையோலைப் பெட்டி. நெடிய மொழிதல் அரசரிடம் சிறப்பு பெறுதல். இரவு இறாமீன். பிணர் சருசரை சொரசொரப்பு. தடவு பெருமை. சுறவு சுறாமீன். களிறு ஆண் யானை. மருப்பு தந்தம். உழை பெண்மான். விழவுக்களம் விழா நிகழும் இடம். உரவு வலிமை. உரவு நீர் வலிமையுடைய கடல் நீர். சேர்ப்ப நெய்தல் நிலத் தலைவனே. இனமணி மணிகளின் தொகுதி. இயக்க செலுத்த. செலீஇய செல்லும் பொருளீட்டு.